பூலோகம் வந்த நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் பிதுர்லோகம் செல்லும் தை அமாவாசை நாளில் புனித நீராடி அவர்களுக்கு எள்ளும் நீரும் அளித்தால் எண்ணற்ற பலன்களும் தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பூமியில் பிறந்தவர்கள் பாவ புண்ணியத்திலிருந்து தப்ப முடியாது. பாவங்களில் மகா பாவமாக கூறப்படுவதுதான் பித்ரு கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பது. உயிருடன் இருக்கும் பெரியவர்களை மதிக்காமல் பல பேர் இருக்காங்க. அந்த உயிர்கள் படும் துன்பம் பாவங்கள் ரூபத்தில் கவனிக்க தவறியவர்களையே வந்து சேரும். நாம் எங்கு சென்றாலும் உடன் வருவது பாவ புண்ணியங்கள் மட்டுமே. பித்ரு பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்ய ஏற்படுத்தப்பட்டதுதான் நம் முன்னோர்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்கிறது. அமாவாசை நாளில் காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. தர்ப்பணம் செய்த பிறகு காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நம்முடைய முன்னோர்கள் அமைதி பெற்று நமக்கு ஆசி அளிப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். கிட்டத்தட்ட நம் 3 தலைமுறையில் உள்ள முன்னோருக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் அப்படின்னு கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு.